என்னடா அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கும் ஒரே சோகமா இருக்கிறா?
ஒன்றும் இல்லை மச்சி, நேற்று என் வீட்டுக்காரியே வெளியே கூட்டின்னு போனேன்.
பைத்தியமா இவன்?
சரி.
போகிற வழியில் பூ கேட்டா, நான் பூ தொட்டியே வாங்கி கொடுத்தேன் மச்சி.
ஆ அடேங்கப்பா.
பொய் பொய் பொய்.
தாகமாக இருக்குது தண்ணி வாங்கி கொடுங்கன்னு கேட்டா, நான் ஆப்பிள் ஜூஸே வாங்கி கொடுத்தேன்.
ஆ
பசிக்குது மாமா ஹோட்டலுக்கு போகலான்னு சொன்னான். என்ன வேணும்னு கேட்டேன். தோசை வாங்கி கொடு மாமா சொன்னான்.
ஆ
நான் பிரியாணியே வாங்கி கொடுத்தேன் மச்சி.
பேதியில போவான். இல்ல நீ அதை நீ இப்படி இருக்கே நீ.
அடேங்கப்பா பாடுறா. ஆ
மச்சி கடைசியில் ஒன்று கேட்டா பாரு.
ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
அப்படி என்னடா கேட்டாங்க வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு?
தெளிவா சொல்லு.
தெளிவால இதை வெளியே சொல்ல முடியாது, ரகசியமா தான் சொல்ல முடியும். காதை குடு குடு.
நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்காம நீயா ஒன்று வாங்கி கொடுக்குறியே, உண்மையிலே உனக்கு காது கேட்குமா கேட்காதான்னு ஒன்று கொத்தா பாரு மச்சி காது மேலேயே. இன்னும் கூட வலிக்குது மச்சி.
உண்மையிலேயே சூப்பர் மச்சி இது.
பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
உனக்கு சிரிப்பா இருக்குல்ல?
ஏய் பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
இல்ல உண்மையிலேயே சூப்பர் மச்சி இது. கடைசியா நீ வாங்கினதுதான் சூப்பரு.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.